குறைவான தொகையை வசூலித்த படங்களில் புதிய சாதனை. அகில உலக அளவில் 22 லட்சம் வசூலித்த கவுண்டம்பாளையம். கவுண்டம்பாளையம் திரைப்படம் படுதோல்வி அடைந்த படங்களில் புதிய சாதனையை படைத்துள்ளது. இது குறித்து சினிமா டிக்கெட் விற்பனை இணையதளமான சக்னிக் வெளியிட்டுள்ள செய்தியில், கவுண்டம்பாளையம் திரைப்படம் அகில உலக அளவில் இன்று வரை 22 லட்சம் ரூபாய் மட்டுமே வசூலித்ததாக தெரிவித்துள்ளது. சாதிய ஆணவ கொலைகளை நியாயப்படுத்தும் விதமாக இத்திரைப்படம் தயாரிக்கப்பட்டதாகவும், சாதிய உணர்வுகளை வைத்து வியாபாரம் செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்டது. திரையரங்குகளுக்கு பாதுகாப்பு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் பொருந்தாத கதை, மோசமான திரைக்கதை, நட்சத்திர நடிகர்கள் இல்லாதது, எளிமையான தயாரிப்பு உள்ளிட்ட காரணங்களால் இந்த திரைப்படம் படுதோல்வியை சந்தித்துள்ளது. வழக்கமாக இதுபோன்ற கதைக்களத்தில் திரைப்படங்களை தயாரித்து இயக்குனர் மோகன்ஜி தொடர் வெற்றிகளை பெற்று வருகின்றார். வசூலிலும் அவரது படங்கள் சாதனையை புரிந்து வருகின்றன. இதற்கு காரணம் மோகன்ஜியின் இயக்கம். அதே நேரம் இதனை முன்மாதிரியாக வைத்து பல சாதி படங்கள் தொடர்ந்து தயாரிக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அவற்றில் பெரும்பாலானவை தோல்வியை தழுவி வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் ஒரு திரைப்படத்திற்கு குறைந்தது 1 கோடி ரூபாய் முதல் 500 கோடி ரூபாய் வரை செலவு செய்யப்படுகின்றது. இதில் பெரிய பட்ஜெட் படங்கள் மட்டுமே லாபம் ஈட்டி வருகின்றன. அந்த வகையில் குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்டதாக வைத்துக் கொண்டாலும் கூட வெறும் 22 லட்சம் மட்டுமே வசூலித்து கவுண்டம்பாளையம் 78% மூலதனத்தை இழந்துள்ளது.